அனைவருக்கும் என் இனிய வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நற்றுணையாவது நமச்சிவாயமே. சிவ சின்னங்களில் தனியிடம் பெற்று விளங்குவது ருத்ராட்சம். ருத்ராட்சத்தின் பெருமையை அறிந்தோ அறியாமலோ பலர் அதை அணிந்திருப்பதை பார்த்து வருகிறோம். எப்படி இருந்தாலும் அதற்கு பலன் நிச்சயம் உண்டு. அதே சமயம் அதை அணிந்திருப்பவர்கள் அதன் மகத்துவத்தை உணர்ந்து கொண்டு ஒழுக்கத்தோடு வாழ்ந்து மது, மாமிசம் உள்ளற்றவற்றை தீண்டாமல் இருக்க வேண்டும். இப்போதைக்கு ருத்ராட்சத்தின் பெருமை விளக்கும் கதை ஒன்றை பார்ப்போம். பத்மகரம் என்னும் நகரில் ஒழுக்கம் நிரம்பிய அந்தணர் ஒருவர் வசித்து வந்தார். புத்தி சாதுரியம் நிரம்பிய அவருக்கு ஐந்து புத்திரர்கள். அவர்களும் தந்தைக்கு நிகரான அறிவையும் புத்தி சாதுரியத்தையும் பெற்றிருந்தார்கள். அவர்களில் கடைசி மகன் சாந்திகன் ஒரு நாள் அக்கம் பக்கத்து சிறுவர்களுடன் வீதியில் விளையாடி கொண்டிருந்தான். அப்பொழுது ருத்ராட்சம் ஒன்றை கண்டெடுத்தான். அதை ஏதோ பெரிய பொக்கிஷம் என்று கருதியவன் சிறுவர்களுக்கே உரிய குதூகலத்துடன் அதை ஒரு நூலிலே கட்டி தனது கழுத்திலே கட்டி கொண்டான். புத்தி சாதுரியம் மிகுந்தவனாக சாந்திகன் இருந்த போதிலும் தன் பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் பேச்சை கேட்காமல் தன் இஷ்டம் போல நடந்து வந்தான். அவன் வீட்டில் யாவரும் தினந்தோறும் உஞ்சவிருத்திக்கு சென்று கிடைத்ததை உண்டு வாழ்ந்து வரலானார்கள். இவனோ விளையாட்டு புத்தியிலேயே காலத்தை கழித்தான். பெற்றோரும் சகோதரர்களும் உண்டுவிட்டு எஞ்சியிருக்கும் உணவை இவனுக்கு தருவார்கள். அதை இவன் உண்டு வாழ்ந்து வந்தான். மற்றபடி இவன் முயற்சியால் இவன் எதையும் பெற்றதில்லை. இப்படியே பல நாட்கள் சென்றது. காலம் மாறியது. ஆனால் இவன் மட்டும் மாறவே இல்லை. இவன் தன் கழுத்தில் கட்டிக்கொண்ட ருத்ராட்சமும் மாறவில்லை. இந்நிலையில் மனம் போன போக்கில் தெரிந்தபடி மற்றவர்களுக்கும் பாரமாய் இருந்து வெறுமனே காலத்தை கழித்து வந்ததால் இவன் சகோதரர்கள் இவனை வெறுக்க ஆரம்பித்தார்கள். இந்நிலையில் கொங்கு தேசத்தை, அதாவது கேரள தேசத்தைச் சேர்ந்த அரசன் ஒருவன் காளியை உபாதித்து வந்தான். ஒவ்வொரு ஆண்டும் காளிக்கு அவன் அந்தணன் ஒருவனை நரபலி கொடுப்பது வழக்கம். இதற்காக யாரையும் அவர் பலவந்தமாக கடத்தி வந்து நரபலி கொடுப்பதில்லை. சம்பந்தப்பட்டவர்கள் ஒப்புதலை பெற்றே நரபலி கொடுத்து வந்தான். அந்த ஆண்டும் நரபலி கொடுக்க வேண்டி வந்தது. ஆனால் நரபலிக்கு யாரும் கிடைக்கவில்லை. கோடி கொடுத்தாலும் தலையை இழந்து என்ன பயன்? கோடியை வாங்கி அனுபவிப்பதற்கு அவர்கள் இருக்க மாட்டார்களே. யாருக்குத்தான் உயிர் வாழ ஆசை இருக்காது? எனவே ஒருவரும் முன்வரவில்லை. எனவே அவன் தன் வீரர்களுடனும் பொன்னும் பொருளும் நவமணிகளும் நிரம்ப கொடுத்து நாலா புறமும் பலிக்கு தகுந்த ஒருவரை கண்டுபிடித்து அழைத்து வரும்படி ஆட்களை அனுப்பினான். அவர்களும் பல இடங்களில் தேடி திரிந்து அந்தணர் வீடுகளுக்கெல்லாம் சென்று உடல் ஊனமோ குறையோ இல்லாத அந்தணனை தேடி வந்தார்கள். ஆனால் ஒரு பயனும் இல்லை. அவர்களால் யாரையும் விலைக்கு வாங்க முடியவில்லை. இந்நிலையில் சாந்திகனின் வீட்டுக்கும் அவர்கள் வந்தார்கள். நரபலிக்கு அந்தணர் ஒருவர் தேவை என்றும் அதற்காக எவ்வளவு பொன் வேண்டுமானாலும் தருவதாகவும் சொன்னார்கள். ஏற்கனவே சாந்திகனின் நடத்தையால் அவன் மீது மிகவும் காட்டமாக இருந்த அவன் சகோதரர்களும் பெற்றோர்களும் இவனால் இப்படி ஒரு பயனாவது ஏற்பட்டதே என்று அவர்களிடம் பொன்னையும் பொருளையும் பெற்றுக்கொண்டு சாந்திகனை அனுப்பிவிட்டனர். சாந்திகனோ எதை பற்றியும் கவலைப்படவில்லை. அவனை பொறுத்தவரை எல்லாமே அவனுக்கு ஒரு விளையாட்டுதான். எனவே பயந்து நடுங்காமல் முரண்டு பிடிக்காமல் அவர்களுடன் அவன் சிரித்தபடியே சென்றான். அங்கு அரண்மனை புரோகிதரின் வீட்டில் தங்கினான். பலி கொடுக்கும் நாளும் வந்தது. புரோகிதரின் அறிவுரைப்படி நீராடி புதிய வஸ்திரங்கள் அணிந்து சந்தனம், ஜவ்வாது மற்றும் இன்ன பிற வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு அரண்மனைக்கு சென்றான். அரசனும் அவர்களுடன் சேர்ந்து அனைவரும் காளி கோவிலுக்கு சென்றார்கள். இவனை ஒரு ஆசனத்தில் அமர வைத்துவிட்டு காளி தேவிக்கு பூஜைகள் தொடங்கியது. தூப தீப ஆராதனைகள் செய்து பலவித அன்னங்களையும் பழ வகைகள், மாமிச வகைகளை நைவேத்தியம் செய்து வணங்கினான். பின்னர் சாந்திகனை காளியின் சன்னதி முன்பு நிறுத்திவிட்டு தானும் அருகில் நின்று கொண்டான். இந்நிலையில் சன்னதியில் அமர்ந்திருந்த காளி ருத்ராட்சம் அணிந்த சிறுவன் ஒருவன் தன்னிடம் பலி கொடுக்க கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருப்பதைக் கண்டு பதறி தன் இருக்கையை விட்டு எழுந்து வந்தாள். வரும்போதே சாந்திகனை மனதுக்குள்ளேயே துதித்தபடி வந்தாள். பின் மிகவும் உக்கிரம் அடைந்து சாந்திகனை பலியிடத் துணிந்த அந்த புரோகிதனை தன் சூலத்தால் தலையை துண்டித்து கொன்றுவிட்டு அவனுடைய உதிரத்தை பருகினாள். இதை பார்த்த அரசனுக்கு மூச்சே நின்று விட்டது. காளி அடுத்து தன்னைத்தான் வதம் செய்ய போகிறாள் என்று கருதி அஞ்சி நடுங்கியபடி சாந்திகன் பின்னே போய் ஒளிந்து கொண்டான். காளி சாந்திகனை நோக்கி, உத்தம அந்தணனே, ருத்ராட்சம் அணிந்திருக்கும் நீ உனக்கு வேண்டிய வரங்களை கேட்பாயாக, நான் தர சித்தமாயிருக்கிறேன் என்றாள். சாந்திகன் ஒரு கணம் நிதானித்தான். தாயே காளிதேவி, என் மீது வாஞ்சை கொண்டு எனக்கு வரமளிக்க வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. நான் கேட்கக்கூடிய வரம் ஒன்றே ஒன்றுதான். இந்த அரசர் இனி தங்களை திருப்திப்படுத்தும் நோக்கத்தோடு ஆண்டுதோறும் அளிக்கும் நரபலியை இனி அளிக்கக்கூடாது. இத்தோடு இந்த வழக்கம் இந்த நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டும். மேலும் இவ்வரசர் மீது தாங்கள் கருணை கொண்டு அவரை ஒன்றும் செய்யாமல் அவர் வேண்டும் வரங்களை அளிக்க வேண்டும் என்றான். காளி தேவியும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி சாந்திகன் கேட்ட வரங்களை எல்லாம் தந்தாள். பின்னர் அரசனை நோக்கி, மன்னா, புனிதமான ருத்ராட்சத்தை அணிந்திருக்கும் இந்த சிறுவனை நீ என்றும் பூஜித்து வர வேண்டும். இவன் நாவினின்று வரும் வார்த்தைகள் சாட்சாத் ருத்ரமூர்த்தியே சொல்வதாக கருதி பாவிக்க வேண்டும். உன்னுடைய மகளையும் இவனுக்கு ஊரறிய விமரிசையாக திருமணம் செய்து தர வேண்டும். இவற்றை தவறாமல் செய்து வருவாயே ஆனால் உன் எண்ணங்கள் யாவும் நீரே ஈடேறும். சர்வமங்களம் உண்டாகட்டும். இவனை எனக்கு பலியிட அழைத்து வந்த புரோகிதனை உங்கள் எதிரிலேயே கொன்று விட்டேன். அவனுடைய குடும்பத்தினரையும் அழித்து விட்டேன்.
இவனை தினந்தோறும் திட்டிக் கொண்டும் கரித்து கொட்டிக்கொண்டும் இருந்த இவன் பெற்றோர்கள், உடன் பிறந்தோர்கள் நோய் முதலானவைகளால் பீடிக்கப்பட்டு வீட்டையும் உடைமைகளையும் இழந்து அலைந்து திரிந்து வருகிறார்கள். ருத்ராட்சம் அணிந்தவனை நிந்தித்ததால் வந்த வினை இது. சிவாம்சமான ருத்ராட்சத்தை அணிந்தவர்களை யார் யாரெல்லாம் உபசரித்து பூஜித்து வருகிறார்களோ அவர்கள் பூ உலகிலேயே தேவர்களைப் போன்று வாழ்வார்கள் என்றாள். தாங்கள் உத்தரவுப்படியே நடந்து கொள்கிறேன் தாயே என்று கூறிய மன்னன் காளி தேவிக்கு வாக்களித்தபடி தனது பேரழகு வாய்ந்த மகளை அவனுக்கு மணமுடித்து கொடுத்து அவர்கள் தங்குவதற்கு பல வசதிகள் நிரம்பிய அரண்மனை ஒன்றையும் நிர்மாணித்து கொடுத்தான். தன் புது மருமகனுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பூஜித்து வந்தான். நடந்த அனைத்திற்கும் தான் ருத்ராட்சம் அணிந்ததே காரணம் என்று உணர்ந்த சாந்திகன் அதன் பின்னர் ருத்ராட்ச மாலைகளை எடுத்து அங்கம் முழுவதும் அணிந்து இனிய இல்லறம் நடத்தி வரலானான். தங்கள் மகன் சாந்திகன் இவ்வாறு ராஜ வாழ்வு வாழ்ந்து வருவதை கேள்விப்பட்ட அவன் பெற்றோரும் உடன் பிறந்தோரும் அவனை நாடி அவன் இருப்பிடத்திற்கே வந்து விட்டார்கள். அவர்கள் உடல் முழுவதும் நோயின் தாக்கத்தினால் அழுகி போய் பலவாறு துன்புற்று கொண்டிருந்தார்கள். அவர்களை சாந்திகன் வெறுத்து ஒதுக்காமல் புறம் தள்ளாமல் அவர்களை அன்போடு வரவேற்று வாசனை தைலத்தில் நீராடச் செய்து அவர்களுக்கு புத்தாடைகள் கொடுத்து அதை உடுத்துமாறு செய்து மேலும் அவர்கள் அணிந்து கொள்ள ருத்ராட்ச மாலைகளையும் தந்தான். அந்த ருத்ராட்சத்தின் மகிமையினால் அவர்கள் உடலில் இருந்த குஷ்டரோகம் முதலான நோய்கள் மறைந்து அவர்கள் மேனி புத்தொளி பெற்றது. சாந் சாந்திகனோடு தங்கியிருந்து அனைத்து விதமான உபச்சாரங்களையும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வரலானார்கள். தங்கள் இறுதி காலம் வந்ததும் பூத உடல் நீத்து சிவகணங்களால் கைலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்து வந்தார்கள். தான் எடுத்து அணிவது ருத்ராட்சம் என்பதே தெரியாமல் அதை எடுத்து அணிந்து கொண்டமைக்கே சாந்தியனுக்கு இத்தகைய பலன்கள் என்றால் ருத்ராட்சத்தின் மகத்துவத்தை எண்ணி அதை அணிவோருக்கு ஏற்படக்கூடிய பலன்களை சொல்லவும் வேண்டுமா? சிவபெருமானின் சிறந்த ஆபரணமும் இகபர சுகங்களையும் மோட்சத்தையும் தரவல்லதான ருத்ராட்சத்தை எவன் ஒருவன் அணிந்து கொண்டிருக்கிறானோ அவன் பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு மேலான புண்ணியங்களை அடைவான் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அவனுடைய புண்ணியத்தின் அளவை அந்த சிவகுமாரர் குமாரர்களான கணபதியும் சுப்பிரமணியனும் தான் கூற முடியுமே தவிர வேறு யாராலும் கூற முடியாது. ருத்ராட்சத்தின் மகிமையை கேட்பவர்கள் படிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அது அவர்கள் பாவங்களை போக்கக்கூடியது. ஒருவன் யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, ருத்ராட்சத்தை அணிந்த மாத்திரத்தில் சகல விதமான தீவினைகளிலிருந்தும் அவன் விடுபட்டு விடுவான். எனவேதான் அதற்கு திவ்ய ஆபரணம் என்று ஒரு பெயர் இருக்கிறது. ருத்ராட்சத்தின் பெருமை ஏதோ ஒரு கதையோடு முடிவது அல்ல, இன்னும் பல உண்டு. இன்று பிறந்த குழந்தை முதல் பெரியவர்கள் வரை ஆண் பெண் இருபாலாரும் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும். ஏனெனில் நம்மை படைத்ததே பாவங்களை போக்கி சிவபெருமானின் திருவடியை அடைவதற்காகவே. நம் வாழ் வாழ்க்கையில் வரும் கஷ்டம், வேதனை, துன்பம், வலி இவைகளிலிருந்து விடு விடுபடுவதற்காகவே ருத்ராட்சம் அணிய வேண்டும். ருத்ராட்சம் அணிந்தால் மறுபிறவி இல்லை, மகா பேரானந்தமே. ருத்ராட்சம் அணிவதை சில பேர் நீ அணியக்கூடாது, சுத்தமானவர்கள் தான் அணிய வேண்டும் என்று சொல்வார்கள். அதை பொருட்படுத்தாதீர்கள். இறைவனுக்கு ஒரு மீ ஒருவர் மீது கருணை இருந்தால் மட்டுமே ருத்ராட்சம் கழுத்தில் அணியும் பாக்கியம் கிடைக்கும். ருத்ராட்சம் முழுக்க முழுக்க சிவபெருமானுடையது. சிவபெருமான் கண்களை விழித்து ஆயிரம் வருடங்கள் கடும் தவம் இருந்து அவர் கண்களிலிருந்து தோன்றியதே ருத்ராட்சமாகும். ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டவர்கள் சிவ குடும்பத்தில் ஒருவர் ஆவர். சிவபெருமான் தன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுப்பாரா? அதனால் யார் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக ருத்ராட்சத்தை அணிய வேண்டும். ருத்ராட்சத்தை அணிந்த பின் எந்த சூழ்நிலையிலும் கயற்றவே கூடாது. நீங்கள் இப்பொழுது எப்படி வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறீர்களோ அதே போல் வாழ்ந்தால் போதுமானது. இதில் எந்தவித மாற்றத்தையும் செய்ய தேவையில்லை. நெற்றியில் திருநீறு அணிந்து ஓம் நம சிவாய சொல்லி வந்தாலே போதுமானது. இதை தமிழில் திருக்கண்மணி என்று சொல்லுவார்கள். மற்ற விருட்சங்களுக்கு உடைய விதைகள் மற்ற விருட்சங்களுடைய விதைகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த ருத்ராட்சத்திற்கு உண்டு. இயற்கையில் துளையோடு உண்டாவது ருத்ராட்சம் ஒன்றுதான். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் அண்ணாமலையாரை போற்றி போற்றி. இந்த ருத்ராட்சம் தோன்றிய கதை உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ருத்ராட்சத்தை பற்றிய தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.